ஜூலை 22 திங்கட்கிழமை. வளர விடுங்கள். களைகளை பிடுங்கும் போது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடே பிடுங்காதபடிக்கு இரண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள். மத்தேயு 13:29. மனிதன் கஷ்டப்பட்டு விதைகளை விதைக்கிறான். அதற்காக நிலத்தை பண்படுத்துகிறான், பாத்தி கட்டுகிறான், தண்ணீர் பாய்ச்சுகிறான். ஆனால் அந்த நிலத்தில் கோதுமையோடு கூட களைகளும் வளர்கின்றன. இந்த களைகளை விதைத்தது யார்? அதை யாரும் விதைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அழைக்கப்படாத விருந்தாளியாக தானாகவே அது வளர்கிறது. ஆனால் களையை விதைக்கிறவன் சாத்தான் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. ஒரு ஆலயத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே கோதுமை மணி போன்ற நல்ல விசுவாசிகளும் இருப்பார்கள். களையை போன்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணும் விசுவாசிகளும் இருப்பார்கள். அந்த களைகளை பார்த்ததும் நமக்கு உள்ளம் குமுறுகிறது. இவர்கள் களைகளாக இருந்து நல்ல விசுவாசிகளுக்கு கெடுதலாயிருக்கிறார்களே, உடனே அவர்களை பிடுங்கி போட்டுவிட வேண்டும், ஆலயத்தை விட்டு துரத்திவிட வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறார்? களையை பிடுங்கும்போது கோதுமையும் கூட பிடுங்கப்பட்டு போய்விடும். ஆகவே களையை பிடுங்கப் போய் நல்ல விசுவாசிகளுக்கு இடறல் உண்டாக்கிவிடக்கூடாது. உலகத்தின் முடிவு ஒன்று உண்டு, அறுவடை நாள் ஒன்று திட்டமாகவே உண்டு. உலகத்தின் முடிவிலே தேவதூதர்கள் இறங்கி வந்து கோதுமையை அறுவடை செய்வார்கள். அப்பொழுதுதான் அந்த களைகளுக்கு நியாயத்தீர்ப்பு உண்டாகும். களைகளை வேறுபறித்து அக்னியிலே சுட்டெரிப்பார்கள். வேதம் சொல்கிறது, அவைகளை விதைக்கிற சத்துரு பிசாசு, அறுப்பு உலகத்தின் முடிவு, அறுக்கிறவர்கள் தேவதூதர்கள். ஆதலால் களைகளை சேர்த்து அக்னியால் சுட்டெரிக்கிறது போல இவ்வுலகத்தின் முடிவிலே நடக்கும். மத்தேயு 13:39 மற்றும் 40 வசனங்கள். இன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்திலே ஜாதி வித்தியாசங்களையும் ஏழை பணக்காரர் பாகுபாடுகளையும் சொல்லிக் கொண்டிருக்கிற பல களைகள் இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட துன்மார்க்கர்களைக் கண்டு எரிச்சலடையாதிருங்கள். சபையை பூரணப்படுத்தும்படி கர்த்தர் சில வேளைகளில் அதை அனுமதிக்கிறார். ஆகவே நாம் களை பிடுங்கப் போய் மற்றவர்களுக்கு அது இடரலாய் அமைந்துவிடக்கூடாது. கர்த்தரே நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் சகலவற்றையும் நீதிக்கு ஏதுவாக நடத்துவார்.
நீங்கள் தேவனுடைய வித்தானவர்கள். வேதம் சொல்கிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடினால் பாவம் செய்ய மாட்டான். 1 யோவான் 3:9. ஆகவே உங்களை எந்த பாவமோ சாபமோ நெருங்காதபடி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளமாகிய நிலத்தில் சாத்தான் களைகளை விதைத்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். நீங்கள் தேவனுடைய வித்தல்லவா? தேவ பிள்ளைகளே, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இன்னும் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு, இன்னும் உங்களை சுத்திகரித்துக் கொண்டு 30 60 100 கர்த்தருக்கு பலன் கொடுக்கும்படி முன்னேறி செல்லுங்கள். விதை விதைத்தவர் நல்ல அறுவடையை எதிர்பார்ப்பார் அல்லவா? முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள். கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள். மத்தேயு 13:30.